வீணையும் மாலை மதியமும்
மாசில் வீணையும் மாலை மதியமும்
வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும்
வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும்
மாசில் வீணையும் மாலை மதியமும்
மாசில் வீணையும் மாலை மதியமும்
வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும்
வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும்
மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே.
மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே.
நல்ல ஹை பிச். மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே.
மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே.
ஈசன் எந்தை இணையடி நீழலே.
ஈசன் எந்தை இணையடி நீழலே.
மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே.
மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே.
ஈசன் எந்தை இணையடி நீழலே.
ஈசன் எந்தை இணையடி நீழலே.
இது இந்த ராகத்தினுடைய பன்முறைன்னு வச்சுக்கலாம். இந்த ராகத்துக்கு கல்யாணின்னு பேரு. பண் என்ன சொன்ன? பண் என்ன சொன்ன? குறிச்சு வைக்கலையா?
தீபா.
மேற்செம்பாலை. மார்ச்செம்பாலை இல்லை, மேற்செம்பாலை. தமிழ்ல இந்த பண்ணுக்கு என்ன பேரு? மேற்செம்பாலை. சரி, இப்ப இதனுடைய பாராயண முறை அப்படியே பதிகத்தை. மாசில் வீணையும் மாலை மதியமும்
மாசில் வீணையும் மாலை மதியமும்
வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும்
வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும்
மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே.
மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே.
ஈசன் எந்தை இணையடி நிழலே.
ஈசன் எந்தை இணையடி நிழலே.
நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும்.
நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும்.
நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும்.
நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும்.
தக்கிட்ட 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 தக்கிட்ட. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும். நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும்.
நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும். நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும்.
நமச்சிவாயவே நானவின்றெத்துமே. நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே.
நமச்சிவாயவே நானவின்றெத்துமே. நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே.
ஆளானாரை ஆளான அடைந்துய மீளாகச் செய்து மெய்மையுள் நிற்கிறார். தோளாத சுரையோ தொழும்ப செவிவாழ வாய்ந்து மண்ணாகி கழிவறி. கடலை வாழ்வு கொண்டென் செய்தி நாணிலில் சுடலை சேர்வது சொற்பிரமாணமே.
கடலை வாழ்வு கொண்டென் செய்தி நாணில் சுடலை சேர்வது சொற்பிரமாணமே.
கடலின் நஞ்சமுதுண்டவர் கைவிட்டால் உடலினார் கிடந்தூர் முனி பண்டமே.
கடலின் நஞ்சமுதுண்டவர் கைவிட்டால் உடலினார் கிடந்தூர் முனி பண்டமே.
மூக்கை கொண்டரன் பொன்னடி போற்றிலர் நாக்கை கொண்டரன் நாமம் நவில்கிறார்.
மூக்கை கொண்டரன் பொன்னடி போற்றிலார் நாக்கை கொண்டரன் நாமம் நவில்கிறார்.
ஆக்கை கே இறை தேடி அலமந்து காக்கை கே இரையாகி கழிவரே.
ஆக்கை கே இறை தேடி அலமந்து காக்கை கே இரையாகி கழிவரே.
குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் நின்றதொர் நேர்மையும்.
குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும்
அரிய ஆயிரம் ஆரணம் ஓதின் பொறியிலில் மனமெங்கொல் புகாததே.
அரிய ஆயிரம் ஆரணம் பொறியிலே மனமென் கொள்வாரே.
வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனே.
வாழ்த்தவாயும் நினைக்க மனநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனே.
சூழ்த்த மாமலர் தூவி துதியதே வீழ்த்தவர் வினையே நெடுங்காலமே. எழுது பாவை நல்லார் திறம் விட்டு நான் தொழுது போற்றி நின்றேனையும் சூழ்ந்து கொண்டு. உழுத சால்வழியே உழுவான் பொருட்டெழுதை நெஞ்சமிதன் படுகின்றதே. நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன். பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை தனியே.
நிற்பவர் பூவும் நீரும் கொண்டு நக்கு நிற்பவர் அவர் தம்மை நானே.
விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான்.
விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான்.
உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. இது ஒரு புதிய முறை. நான் ஏற்கனவே சொன்னேன், கல்யாணி என்கின்ற இந்த மேற்சம்பாலைக்கு பாராயண முறை கிடையாது. ஆனால் போன வகுப்புல தான் சாமி அந்த நடையை கொடுத்துருக்காரு. இத்தனை வருடங்களில் அந்த பாராயண முறையில் நான் நடத்தினதே கிடையாது. ஏன்னா எங்கள் குருநாதர் ஐயா இதை நடபைரவியில் பாடியிருப்பார். தெரிஞ்சுக்கோங்க, பின்பற்றுவது நான் இப்போ சொல்லிக் கொடுக்குற முறையை பின்பற்று. அவர் எப்படி பாடுவார்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே.
நமச்சிவாயவே. ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே. நானறிவிச்சையும் நமச்சிவாயவே. நானவின்றே ஏத்துமே நமச்சிவாயவே. நன்னெறி காட்டுமே. இது ரொம்ப உருக்கமாக ஹை பிச் போகணும், கொஞ்சம் கடினம். அதனால தான் நான் உங்களுக்கு இதை கல்யாணியில் சொல்லிக் கொடுத்து பாராயண முறை கல்யாணி முறையில் தக்கிட்ட தக்கிட்ட அந்த நடையில் சொல்லிக் கொடுத்தேன். அடுத்தது.